கேழ்வரகு மாவு வச்சு பண்ணுற இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த ஆப்பத்துக்கு ஊற வைக்கிற வேலையெல்லாம் கிடையாதுங்க. மாவை மிக்சியில் அடித்து ரெடி பண்ணி புளிக்க வச்சாலே சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு மிக்சி ஜாரில் 2 கப் கேழ்வரகு மாவு, 3/4 கப் சாதம், 3/4 கப் துருவன தேங்காய், கூடவே 2 டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. 6 மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சிருச்சு, கலந்து எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால தண்ணி ஊற்றி நல்லா ஆப்ப மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிட்டு நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா ஆப்பக்கல்லுலேயும் ஊற்றலாம், தோசைக்கல்லையும் ஊற்றலாம். தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறமா ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிருங்க. இதை திருப்பி போடணும் அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டாலே ஆப்பம் சூப்பராக தயாராகிரும். அதே மாதிரி ஆப்பச்சட்டியில் நீங்கள் அதை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஆப்பத்துக்கு நான்வெஜ் குருமா, முட்டை குருமாலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் ஸ்டூ பண்ணியிருக்கேன், அதோடவே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.